நம்ம போன வாரம் காம்ப்ரஹென்சிவ் அலர்ஜி பேனல் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த வாரத்தில் ஒரு அஞ்சு பேஷண்ட்ஸ்க்கு அந்த டெஸ்ட் ரன் பண்ணோம். இப்போ நம்ம ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாம்பிள் ஒரு மூணு வயசு பையன். இவருக்கும் அதே மாதிரி தான் அடிக்கடி சளி இருந்துகிட்டே இருக்குது, பால் குடித்தாலே சளி பிடிச்சிருது, அதனால் பால் கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப யோசனையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு அலர்ஜி டெஸ்ட் பார்த்ததுல பாலில் அலர்ஜி இல்லை, தயிரில் அலர்ஜி இல்லை, ஆனால் வாழைப்பழத்தில் அலர்ஜி இருக்குது, டேட்ஸில் அலர்ஜி இருக்குது. டேட்ஸில் அலர்ஜி இருந்து நம்ம எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா? நான் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டேன், நீங்கள் பாலில் அலர்ஜின்னு சொல்கிறீங்களா, பால் என்ன போட்டு கொடுப்பீங்க அப்படின்னா டேட் சிரப் போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவனுக்கு இவ்வளோ நாளாக சளி பிடிச்சிட்டு இருந்தது இந்த பால்னால கிடையாது, பாலில் சேர்க்குற டேட் சிரப்னால. ஸோ இப்போ இந்த டேட் சிரப் அவாய்ட் பண்ணிட்டோம்னா பால் அவருக்கு ஒத்துக்கும். பாருங்கள், இது எவ்வளோ பெரிய ஒரு கிரவுண்ட் பிரேக்கிங் அச்சீவ்மெண்ட் இது. இதை நம்ம கண்டுபிடிக்காம விட்டுருந்தோம்னா சின்ன பிள்ளைங்களுக்கு பால் அலர்ஜி, தயிர் அலர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு பாலும் தயிரும் கொடுக்காமலே வளர்த்துருப்பாங்க. பதினெட்டு வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு பால் ரொம்ப முக்கியம் வளர்ச்சிக்கு. அதில் கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் எல்லாமே இருக்குது. சளி பிடிக்குங்கிற காரணத்தினால நம்ம பாலை கட் பண்ணுறோம். ஆனால் இவனுக்கு பால் ஒரு காரணமே கிடையாது, பேரிச்சம்பழம் தான் காரணம். இப்போ இதை கட் பண்ணால் எல்லாமே சரியாயிடும். அடுத்து ரெண்டாவதாக இருக்கிற பையனுக்கு வந்து சிவியர் அலர்ஜி, அலர்ஜியோடு சேர்ந்து வீசிங், மூச்சு திணறலும் அதிகமாக இருந்துச்சு. இந்த அலர்ஜி பேனலோட சேர்த்து ஐஜிஇ டெஸ்ட்டும் அவங்க பண்ணிடுறாங்க. ஐஜிஇ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்குள்ளே இருக்கணும். இந்த பையனுக்கு மூவாயிரத்துக்கு மேலே இருக்குது. இப்படி இருந்துச்சுன்னா கண்டினியூஸாக அலர்ஜி, சளி, இருமல், வீசிங் இருந்துகிட்டே இருக்கும். இவருக்கு என்னென்ன உணவு ஒத்துக்கலைன்னு பார்த்தோம்னா டொமேட்டோ தான் மெயினாக கொடுத்துருக்காங்க. டொமேட்டோ வந்து டூ ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, வாழைப்பழம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இவருக்கு ரசம் வைக்கணும் அப்படின்னா கூட தக்காளி யூஸ் பண்ணாமல், ஆனால் எலுமிச்சம்பழம் அலர்ஜி இல்லை, ஸோ தக்காளி யூஸ் பண்ணாமல் எலுமிச்சம்பழமும் புளியும் சேர்த்து ரசம் வச்சிடலாம். இது அவங்க அம்மாட்ட சொன்னோன்னே அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. சார், அவனுக்கு பிடிச்சதே தக்காளி தான், டெய்லி ரசம் தான் சாப்பிடுவான், குழம்பு வச்சாலும் தக்காளி இல்லாமல் சாப்பிட மாட்டான், அப்புறம் ஏன் சளி பிடிக்காமல் இருக்கும்? அலர்ஜியை கையில் வச்சுக்கிட்டே தெரிஞ்சிருக்கான் இவ்வளோ நாளாக. என்ன அலர்ஜி ஆகுதோ அதையே டெய்லி சாப்பிட்டே இருந்திருக்கான், சளி கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருந்திருக்கு. அடிஷ்னலாக பர்ஃப்யூம் அலர்ஜி இருந்துச்சு. பர்ஃப்யூம் நிறைய பேர் சொல்லுவாங்களே, எனக்கு சென்ட் அடித்தாலே ஒத்துக்க மாட்டேங்குதுப்பா, தலைவலி வந்துடுதுப்பா அப்படின்னா அதுவும் ஒரு காரணம், அதுவும் ஒரு அலர்ஜி தான். அவங்கள மதிப்பு கொடுக்கணும். என்ன எல்லாரும் சென்ட் அடிக்கிறாங்க உனக்கு மட்டும் ஒத்துக்கலையே அப்படின்னு அவங்கள அது உதாசீனப்படுத்தக்கூடாது. பேராசெட்டமால் வந்து அலர்ஜியாக இருக்குது, ஆனால் ப்ரூஃபன் வந்து அலர்ஜி ஆகலைங்க. இது எவ்வளோ ஒரு கான்ட்ரடிக்ஷன் தெரியுமா? இப்போ நம்ம ஜுரம் அப்படின்னு போனாலே ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் பேராசெட்டமால் தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். ஆனால் இவருக்கு இனிமேல் பேராசெட்டமால் ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக ஐபோஜெசிக், அதாவது ப்ரூஃபன் ப்ரூஃபன் கொடுக்கலாம். ஆனால் ப்ரூஃபன் நிறைய பேருக்கு அலர்ஜி ஆகும்னு சொல்லி நம்ம அதை கொடுக்குறதில்ல. ஆனால் இந்த பர்டிகுலர் பர்சனுக்கு பேராசெட்டமால் அலர்ஜி ஆகுது, ப்ரூஃபன் அலர்ஜி ஆகலை. ஸோ இந்த டெஸ்ட் எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சோம்னா தான் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதமான அலர்ஜியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாத்தையும் பொத்தாம் பொதுவாக சளி பிடிக்குதா தயிர் சேர்க்காத, பால் சேர்க்காத, மோர் சேர்க்காத அப்படின்லாம் இனிமேல் நம்ம சொல்கிறது அபத்தம். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் சைல்டுக்கும் சிவியர் அலர்ஜியோடு வர்றவங்களுக்கு இந்த காம்ப்ரஹென்சிவ் அலர்ஜி பேனல் பார்த்துட்டு ஃபுட் அட்வைஸ் கொடுக்கறது தான் வைஸ் டெசிஷன். என்ன சொல்கிறீங்க?